தமிழகத்தை பொறுத்தவரை வடகிழக்கு பருவமழை தெற்கு கடலோர தமிழகத்தில் மிக தீவிரமாகவும் ஏனைய தமிழகத்தில் தீவிரமாகவும் இருந்தது. தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்துள்ளது. அடுத்த 7 தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. ஜலசந்தி மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று அதே பகுதிகளில் நிலவுகிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து 24ஆம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். இது மேலும் அதே திசையில் நகர்ந்து அதுக்கடுத்த 48 மணி நேரத்தில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் புயலாக வலுப்பெறக்கூடும். குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் மேல் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவுகிறது. இதன் காரணமாக 25ஆம் தேதி குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் கனமழை பதிவாக வாய்ப்புள்ளது. 24ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கடலோர தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் பலத்த தரைக்காற்று மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் இந்த கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. 25ஆம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 31 முதல் 32 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை 25 முதல் 26 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதிகளில் 27ஆம் தேதி தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். வங்கக்கடல் பகுதிகளில் 24ஆம் தேதி தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். வடக்கு அந்தமான் கடல் பகுதிகள் மற்றும் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். 25ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு 60 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 90 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். தெற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு அந்தமான் கடல் பகுதிகள், ஏனைய தென்கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆழ்கடலில் உள்ள மீனவர்கள் 24ஆம் தேதிக்கு கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான மழையின் அளவு: திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு 26 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து 25 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி 23 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை 21 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர், தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் தலா 13 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் 11 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் 10 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம், தென்காசி மாவட்டம் செங்கோட்டை, தென்காசி மாவட்டம் ஆயின்குடி தலா 9 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர், தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் AWS, Tenkasi மாவட்டம் குண்டாறு அணை, கள்ளக்குறிச்சி மாவட்டம் தலா 7 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி விமான நிலையம், கடலூர் மாவட்டம் சத்யா தோப்பு 6 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. தென்காசி மாவட்டம் கருப்பாநதி அணை, தென்காசி மாவட்டம் அடவிநயினார் கோவில், அடவிநயினார் அணை.
கடலூர் மாவட்டம் அண்ணாமலை நகர், புதுச்சேரி மாவட்டம் பத்துக்கண்ணு தலா 5 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி, விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு, திருவாரூர் மாவட்டம் திருவாரூர், கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லார் தலா 4 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை, மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம், கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை, திருவாரூர் மாவட்டம் நன்னிலம், காரைக்கால், திருவாரூர் மாவட்டம் கொடவாசல், திண்டுக்கல் மாவட்டம் பழனி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணிமுத்தாறு அணை பொதுப்பணித்துறை தலா 3 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி, வீரகனூர், திருநெல்வேலி மாவட்டம் கொடுமுடியாறு அணை தலா 2 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் கொட்டாரம், நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம், மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் பொதுப்பணித்துறை, தஞ்சாவூர் மாவட்டம் வெட்டிக்காடு, கன்னியாகுமரி மாவட்டம் சுள்ளக்கோடு, விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம், கடலூர் மாவட்டம் குப்பநத்தம், நீலகிரி மாவட்டம் குன்னூர், அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம், நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் படகு குழாம், விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை தலா 2 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. கன்னியாகுமரி, தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல், கன்னியாகுமரி மாவட்டம் கோழிப்போர்விளை, சேலம் மாவட்டம் சங்கரி துர்க்கம், ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன், புதுக்கோட்டை மாவட்டம் மலையூர், கோயம்புத்தூர் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் லால்குடி, திருப்பூர் மாவட்டம் உப்பாறு அணை, கோயம்புத்தூர் மாவட்டம் பில்லூர் அணை மேட்டுப்பாளையம், திருவள்ளூர் மாவட்டம் ஜெயா பொறியியல் கல்லூரி தலா 1 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. இனி வருகிற நாட்களில் கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே சமயம் இந்த மாத இறுதியில் கன முதல் மிக கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது தமிழ்நாட்டில். இந்த கனமழை பொறுத்தவரை நீடித்து டிசம்பர் முதல் வாரம் வரை இந்த கனமழையானது நீடிக்க வாய்ப்புள்ளது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.